ஆண்டவர் நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு வார்த்தை, கர்த்தர் மேல் பாரத்தை வைத்து விடு, அவர் உன்னை ஆதரிப்பார். நம்முடைய வாழ்க்கையில கவலை, கலக்கங்கள் எது வந்தாலும் ஆண்டவர் மீது நாம் நம்முடைய பாரங்களை எல்லாவற்றையும் வைக்கும் பொழுது, ஒருவேளை படிப்பாக இருக்கலாம், ஒருவேளை நம்முடைய எதிர்காலமாக இருக்கலாம், ஒருவேளை நம்முடைய வாழ்க்கையில நாம் சந்தித்து கொண்டிருக்கிற பிரச்சனையாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் சரி, அந்த பிரச்சனைகளை நாம் ஆண்டவர் மீது நாம் வைப்போம். அப்பொழுது அந்த ஆண்டவர் நம்மை நடத்துவார். எனவே அப்பேற்பட்ட நல்ல சிந்தனையோடு கர்த்தர் மேல் பாரத்தை வைத்து விடு என்கின்ற பாடலை நாம் பாடும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவர் ஒரு விடுதலையை ஆண்டவர் கட்டளையிடுவார். விசேஷித்த வண்ணமாக நம்முடைய சிந்தனைகளை அவருடைய ஆவியினால அவர் நிரப்புவார், ஒரு புது பலனை தருவார். அப்பேற்பட்ட நல்ல சிந்தனையோடு நாம் இணைந்து பாடுவோம். கர்த்தர் மேல் பாரத்தை வைத்து விடு, கலங்கி தவிக்காதே, அவரே உன்னை ஆதரிப்பார், அதிசயம் செய்வார். கர்த்தர் மேல் பாரத்தை வைத்து விடு, கலங்கி தவிக்காதே, அவரே உன்னை ஆதரிப்பார், அதிசயம் செய்வார். நீதிமான் தள்ளாட
விடமாட்டார், நித்தமும் காத்து
நடத்திடுவார். நீதிமான் தள்ளாட விடமாட்டார், நித்தமும் காத்து நடத்திடுவார். கர்த்தர் மேல் பாரத்தை வைத்து விடு, கலங்கி தவிக்காதே, அவரே உன்னை ஆதரிப்பார், அதிசயம் செய்வார். கர்த்தர் நம் சார்பில் இருக்கும்போது நமக்கு எதிராய் நிற்பவன் யார்?
கர்த்தர் நம் சார்பில் இருக்கும் நமக்கு எதிராய் நிற்பவன் யார்?
கர்த்தர் மேல் பாரத்தை வைத்து
விடு, கலங்கி தவிக்காதே,
அவரே
உன்னை ஆதரிப்பார், அதிசயம் செய்வார்.
வாழ்வை கர்த்தருக்கு ஒப்பு கொடுப்போம், அவரே எல்லாம் வாய்க்க செய்வார். வாழ்வை கர்த்தருக்கு ஒப்பு கொடுப்போம், அவரே எல்லாம் வாய்க்க செய்வார். கர்த்தர் மேல் பாரத்தை வைத்து விடு, கலங்கி தவிக்காதே, அவரே உன்னை ஆதரிப்பார், அதிசயம் செய்வார். இந்த நேரத்திலும் இந்த பாடலை பாடும் பொழுது அந்த பாடலின் ஒரு சரணம் இவ்வாறு இருக்கிறது: வாழ்வை கர்த்தருக்கு ஒப்பு கொடுப்போம், அவரே எல்லாம் வாய்க்க செய்வார். நம்முடைய வாழ்க்கையை ஆண்டவரே நான் உமக்காக நான் வாழ்வேன் என்று சொல்லி நம்முடைய வாழ்வை ஆண்டவருக்கு ஒப்பு கொடுத்து நாம் வாழ ஆரம்பிக்கும் பொழுதுதான் அவரால் நம்முடைய வாழ்க்கையில் செயல்பட முடியும். எனவே இந்த ஆராதனை நேரத்திலும் நம்மை அர்ப்பணிக்கும் வண்ணமாக, ஆண்டவரே என்னுடைய வாழ்க்கையை உம்முடைய கரங்களை தருகிறேன், என்னுடைய வாழ்க்கையில் நீங்க போதுமானவராக இருந்து நடத்துங்க என்கிற சிந்தனையோடு நம்மை அர்ப்பணிக்கும் வண்ணமாக அந்த ஒரே ஒரு சரணத்தை மாத்திரம் ஜெப சிந்தனையோடு நாம் பாடுவோம். வாழ்வை கர்த்தருக்கு ஒப்பு கொடுப்போம், அவரே எல்லாம் வாய்க்க செய்வார். வாழ்வை கர்த்தருக்கு ஒப்பு கொடுப்போம், அவரே எல்லாம் வாய்க்க செய்வார். கர்த்தர் மேல் பாரத்தை வைத்து விடு,
கலங்கி தவிக்காதே, அவரே உன்னை ஆதரிப்பார்.
அதிசயம் செய்வார்.
ஆண்டவரே, இந்த ஆராதனை நேரத்திலும் எங்கள் ஆண்டவர் மகிமைப்பட்டீங்க, அதற்காக ஸ்தோத்திரம். எங்களை உம்முடைய வார்த்தைகளின் மூலமாக, பாடல்கள் மூலமாக எங்களை பலப்படுத்தி இருக்கிறீங்க, அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். இப்பொழுதும் கர்த்தருடைய வார்த்தைகளுக்கு நேராக நாங்கள் கடந்து செல்ல இருக்கிறோம். உம்முடைய வார்த்தைகளை எங்களுக்கு தாங்க, எங்களோடு கூட உம்முடைய வார்த்தைகள் பேசட்டும், எங்களை உணர்வுள்ளவர்களாக மாற்றட்டும் சுவாமி. இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.